அனைத்து வாசக பெருமக்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு வைகாசி மாதம் பன்னிரெண்டாம் நாள் சந்திரவாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் மே மாதம் இருபத்தி ஆறாம் நாள் திங்கட்கிழமை. சூரிய உதயம் ஐந்து மணி நாற்பத்தாறு நிமிடம். திதி காலை பதினொன்று முப்பது வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் காலை ஏழு முப்பத்தி ஆறு வரை பரணி, பின்பு கிருத்திகை. யோகம் காலை ஆறு இருபத்தி மூணு வரை சோபனம், பின்பு அதிகண்டம். கரணம் அதிகாலை பன்னிரெண்டு நாற்பத்தி மூன்று வரை பத்திரை, பின்பு காலை பதினொன்று முப்பது வரை சகுனி, பின்பு இரவு பத்து இருபது வரை சதுஷ்பாதம், பின்பு நாகவம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் அஸ்தம், சித்திரை. கோச்சாரம் சந்திரன் மேஷத்திலும், சூரியன் புதன் ரிஷபத்திலும், குரு மிதுனத்திலும், செவ்வாய் கடகத்திலும், கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சுக்கிரன் சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பதினோரு மணி வரை, இரவு ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சுபம்.